பெற்றதாயும் பிறந்த பொன்னாலும் வணங்கி உறவாக்கிக் கொள்ள வேண்டியவர்கள் உங்களையும் உங்கள் மனங்களையும் என்று கூறி உங்களை முதற்கண் வணங்குகிறேன். சிறுகூடல்பட்டி நாயகனின் ஆதியும் அந்தமுமான கண்ணதாசனுக்கு அந்தாதி கவிதை சமர்ப்பணம். சிறுகூடலில் தோன்றிய துளியே, உன் துளிதான் தமிழ் வெள்ளமாய் பொழிந்தது. நீ பொழிந்த கவிதையும் காவியமும் சமுத்திர கடலானது. சமுத்திர கடலாய் நீ படைத்த அழகனே முருகன். முருகனாய் நீ நடத்திய இதழே முல்லை. முருகனுக்காய் நீ நடத்திய இதழே முல்லை. முல்லை வாசமாய் முளைத்த தமிழே காரைமுத்து புலவா. முத்துக்கு புகழ் படைத்த பாண்டிய நாட்டின் மன்னா. மன்னரின் செங்கோல் நாட்டை காத்தது. நீ காத்த செங்கோலோ கவிதை செங்கோல். செங்கோல் கொடுத்த சிறுகூடல் பட்டியனே, பட்டியின் வாசம் பாடலானது பாவேந்தே. பாவேந்தே அச்சத்தை மடமை என்றாய், அறைகூவல் விடுத்தாய். அறைகூவலால் தமிழ்தாயால் கட்டியது சங்கத்தமிழ். சங்கம் வைத்த மதுரையில் மீண்டும் உயிர்த்தது தமிழ். தமிழ் உலகத்தை ஆள்கிறது, தமிழை நீ ஆள்கிறாய். தமிழ் உலகத்தை ஆள்கிறது, தமிழை நீ ஆள்கிறாய். ஆள்கிறது நீயா, நின் கவிதையா? இம்மண்ணில் நீயும் நின் கவிதையும் நின் தமிழ் தேனும் சுவைக்க சுவைத்தேனும் ஆறாய் ஓடுகிறது இங்கு சிறுகடலாய் சிறுகுடல் நாயகா. வாழ்க வாழ்க நல்லாசிரியர் அருள். விழுப்புரம் மாவட்டம்.